இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? அன்பான தேவச்சனங்களே, இன்னைக்கு கடவுள் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? இன்றைக்கு உங்க வீட்டில் அநேக காரியங்களை நீங்க வச்சிருக்கலாம். திருமண காரியம் வச்சிருக்கலாம், இல்லை ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கலாம், இல்லை வீடு கட்டுற காரியம் வச்சிருக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயும் தடை உண்டாயிருக்கலாம். ஒரு பக்கம் பணம் இல்லை, ஒரு பக்கம் ஆண்டவரே சமாதானம் இல்லை, ஆண்டவரே இதை எப்படி நான் நடத்தி முடிப்பேணும்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? கையில ஒண்ணுமே இல்லை, வெறுமை தான். ஆனா கர்த்தர் அதை செய்து முடிப்பார் என்பதை நீங்க விசுவாசிக்கணும். எங்க பேதுரு வலையில ஒண்ணுமே இல்லை, ரா முழுவதும் பிரயாசப்பட்டார், ஒண்ணுமே இல்லை. ஆனா கடவுள் போய் இந்த பக்கம் போய் போடு, இயேசுவால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை அவர் இருதயத்துல விசுவாசத்தினால தான் ரெண்டு படகு நிறையத்தக்கதாய் கர்த்தர் தந்தார். உங்க வாழ்க்கையில கூட கர்ப்ப வெறுமையா இருக்குதா? ஆண்டவர் இன்னைக்கு பார்த்து உங்களை சொல்றாரு, என்னால ஒரு காரியம் உனக்கு ஆக போகுது, உன் கர்ப்பத்துக்கு நன்மை வெளிப்பட போகுது, நீ அதை பார்க்க போற. இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில சகலத்தையும் ஆகும் என்று செய்ய போறாரு. கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.